Welcome to Kiddiewink Times. உயிர்மெய் எழுத்துக்கள் கூ நூ சூ நு. கு குரங்கு குரங்கு. ஞு திங்கு படலம் மாதம் மற்றும் நிலவின் ஒளிப்படலம் பற்றி. சு சுண்டல் சுண்டல். ஞு ஞுருகு உருகுதல் ஞுருகு. டு மாடு மாடு. நு அணு அணு. து தும்பி தும்பி. நு நுங்கு நுங்கு. பு புதர் புதர். மு முயல் முயல். யு யுத்தம் யுத்தம். ரு ருசி ருசி. லு எறும்பு எறும்பு. உ கதவு கதவு. ழு குழு குழு. ழு பளு பளு. ரு எறும்பு எறும்பு. நு மனுஷன் மனுஷன். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.